ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக படுத்துட்டு கட்டலில். ஆதித்தங்கோயிலே அந்த நவட்டை கடிச்சானா அது ஒரு அழகாக இருக்குது அவனை பார்க்கறக்கு. ஆனால் கடிக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏண்டா மயிலே, செல்லக்குட்டி மயிலே. நாங்கள் வந்து ஜாலியாக படுத்துட்டோம். இப்போ வந்து மட்டன் சாப்பிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். மத்தியானம் செஞ்சதே இருந்துச்சு. சாப்பிட்டு ரசம் செம்மையாக இருந்த ரசம் சாப்பிட்டு படுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து அப்படியே காரில் வெளியே கிளம்பலாம், சும்மா அப்படியே ஒரு ரைடு போயிட்டு வரலான்ட்டு இருக்கோம். காலிலேருந்து கார் எடுக்கவே இல்லை. நேற்று நைட்டோட சரி, காலைலேருந்து போய் கார் வெளியே எடுக்கவே இல்லை.
நேத்து எங்களை கூட்டிட்டு போவே இல்லை, நீங்க மட்டும்.
ஆ காயத்ரி கூப்பிட்டு போகவே இல்லை, ரெண்டு நாள் ஆச்சு காயத்ரி காரில் வந்து. சரி இன்றைக்கி அப்படியே குட்டி தங்கம் சாயந்தரம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டான். எப்படியும் அவன் தூங்குறதுக்குன்னு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரும். சரி அப்படியே காரில் போயிட்டு வந்தோம்னா ஐயாவுக்கு கலப்பு தட்டிடுறேன். ஏன் சாமி ஐயா கலப்பு தட்டிடுச்சுன்னா கட்டப்படு தூங்குவார்.
ம்.
ஏன் தங்கக்குட்டி சேலக்குட்டி வேறு என்ன விட்டு கடிச்சாச்சு. ஏண்டா ஒன்று சொன்னால் அதுக்கு மாறாத செய்வியா? ஆ நான் விட்டு அதை வேற கடிச்சிட்டா கடிச்சான்னு சொன்னால் விட்டுறது, கம்முன்னு கடிக்கிறது எப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆதிரன் தங்கத்தை டெய்லி வீடியோ எடுக்கிற சொன்னீங்க. இந்த மாதிரி ஒரு ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வீடியோ டெய்லி போடுறேன் பாருங்கள். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் நைட். குட் நைட் சொல்லித்தாங்க. குட் நைட். இங்கே பாரு சாமி. ம் ம் அவர் நினச்சா தான் பார்ப்பார். சரிங்க friends, good night, bye friends.